என்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் சமூகத்திலே பதற்றத்தை ஏற்படுத்துகிற இயக்கம் அல்ல. ஆனால் என்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் போர்க்குணத்தை இழக்கிற இயக்கம் அல்ல. என் மூச்சிருக்கிற வரையில் இந்த இயக்கத்தின் வீரியம் குறையாது. என் மூச்சிருக்கிற வரையில் இந்த இயக்கத்தின் போர்க்குணம் குறையாது. நீர்த்து போவது என்பது வேறு, முறைப்படுத்துவது என்பது வேறு. இந்த கட்சி டைலூட் ஆகவில்லை, பாலிஷ் ஆகிறது. இந்த கட்சி டைலூட் ஆகவில்லை, பாலிஷ் ஆகிறது. கண்ணா பின்னாவென்று சடைமுடியை வளர்த்துக் கொண்டிருப்பது ஒரு வகை. ஆனால் அந்த சடைமுடியை வெட்டி அழகாக கிராப்பாக மாற்றுவது என்பது ஒரு முயற்சி. இப்போது முடியை வெட்டி அழகுபடுத்துகிறோம், ஆனால் முடியையே நாங்கள் இழந்து விடவில்லை. முடியை வெட்டி அழகுபடுத்துகிறோம். முடியையே இழந்தால்தான் நீர்த்து போவது என்று பொருள். முடியை அல்லது மயிரை கொள்கைக்கு இணையாகவே வைத்து பேசுகிறேன். கொள்கையை நாங்கள் இழந்து விடவில்லை. அந்த கொள்கையை முறைப்படுத்துகிறோம், ஜனநாயகப்படுத்துகிறோம். அண்ணன் சேதுராமன் போன்றவர்கள் இந்த மேடையிலே வந்து அவர் குலதெய்வமாக வணங்குகிற தலைவரை பற்றி பேச வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு இலகுத்தன்மையை இங்கே உருவாக்கி இருக்கிறோம். வேறு எந்த மேடையிலும் உங்களால் பேச முடியுமா என்று நான் இந்த நேரத்திலே ஒரு கேள்வியாக எழுப்ப விரும்புகிறேன்.
நமது சின்னம் பானை.